பாருங்கள், வண்டி சும்மா கடல் மாதிரி பாருங்கள். நிறைய வண்டி இங்கே வந்து வண்டிங்க. அதே இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த பக்கம் நிறைய வண்டி பாருங்க.
என் கூட வண்டியே இருக்குது ஒன்று.
என்னங்க
ஆ ஆ எனக்கு தெரியாதா?
வராங்க, நேரடி வந்துடுங்க.
4 லட்ச ரூபாய், 4.5 லட்ச ரூபா கைக்கு வந்தால் கொடுத்துருவேன்.
செம்ம வண்டி, நிறைய வண்டி வந்துருக்குது. இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள், ஒரு 3 வண்டி சேர்த்து பாருங்கள். சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி உள்ளே வந்துக்குது சார். அதே வெளியே இருக்குது. அதே பற்றி இப்போ 2 வண்டி 3 வண்டி தனியாக போட போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செம்மையான வண்டி சார். விலை கம்மி கம்மியாக தரேன் சார். நம்மாட்டிங்க. காலையில் ஒரு ஃபோன் ஒன்று வந்துச்சு சார் எங்கள் வீட்டிலேருந்து. வீட்டில் உக்காந்து குளிச்சுட்டு வந்து உக்காந்து சாப்பிட்டு உக்கார ஃபோன் வந்துச்சு. அந்த பக்கங்கிறவங்க ஒரு வியாபாரி தான். நோ, நீ வண்டி வியாபாரம் பண்ணா நான் வேணா சொல்லலாம், ஏன் நான் விலையை சொல்கிறேன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறது இதுக்கு இது பதில்? நான் வியாபாரமே இல்லைண்ணா எங்களுக்கு அப்படின்றேன். நான் என்ன சொல்கிறதுக்கு என்ன சொல்லலாம் இது பதில்? இந்த கஸ்டமரை மட்டும் வாங்கி போடுவோம், தயவுசெய்து விலை சொல்லுண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவங்க பேசி கேட்கறதா இல்லைனாக்கா உங்கள் பேசி கேட்கறதா சொல் பார்க்கலாம். பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு வியாபாரி தான், ஒன்றுமே இல்லைண்ணா. அந்த பக்கமாக, அந்த பக்கம் உங்கள் பக்கமாக, அந்த பக்கம் தென்காசி சைடு அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு. ஒரு அன்பாக தான் கேட்டார், எங்களால் வியாபாரமே இல்லைங்கண்ணா, நான் என்னென்ன பண்ணுறது? இப்போது நம்ம விலையை வந்து சொல்ல வேணான்றாரு. எங்கள் அன்பு செல்வங்க சொல்லுன்றீங்க. நான் யார் பேச்சு கேட்கறது சொல்லு பார்க்கலாம். என் அன்பு சொல்லு பேச்சு கேட்கறதா இல்லை அவங்க பேச்சு கேட்கறதா? நான் என்னன்றேன், இருக்குது இருக்குது. எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், நேர்மையாக வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சு போயிட்டே இருக்கலாம். நாங்கள் நான் என்னன்றேன், எனக்கு ஒரே கொள்கைங்கண்ணா, ஒரே கொள்கை என்ன தெரியுங்களா? விலை கம்மியாக கொடுக்கணும் ஒரே ஆசை, வேறு எதுவுமே எனக்கு கிடையாது. அதனால் நான் இனிமேல் சொல்ல போகிறதில்ல விலையை எவ்வளோ விற்று சொல்லிட்டு. நீங்களே உங்கள் வாயால் சொல்லணும். இனிமேல் வீடியோவில் வந்து இந்த விலைக்கு நான் எத்தனை நீங்களே சொல்லணும். அது மட்டும் செய்யுங்க. அருமையான வண்டி பாருங்கள். அடுத்து ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்கள். நான் என்ன பண்ணேன், குளிச்சுட்டு காலையில் ஒரு 9 ஸ்கூல் பசங்க ஸ்கூல் பண்ண மாட்டா, ஒரு 9 9:30 மணிக்கு இருக்கும் ஃபோன் ஒன்று வச்சு. ஹலோ சரவணா நல்லா இருக்கிறியா சரவணான்னாரு. சரி யாருன்னே தெரியல சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், தெரியும் ஹலோ சரவணா நல்லா இருக்கிறேன், ஹலோ சரவணா நல்லா இருக்கிறேன். யாரான்னு பார்த்தாக்கா என்னை யார் தெரிதா அப்படின்னாரு. கட்சி பார்த்தா ஈரோடு மகேஷ். நல்லா கருத்து அறிவுரை சொல்ல பேச்சில் சிறந்தவர் யாருன்னாக்கா ஈரோடு மகேஷ் தான். ஃபோன் பண்ண, சரவணா உங்கள் வீடியோ நானும் டெய்லியும் ஃபாலோ பண்ணுறேன் சரவணா, சூப்பராக சரவணா, அருமையாக இருக்குது, இதே ஸ்பீச் பண்ணி நல்லா சொல்லுன்னு சொல்லிட்டு மனசாக உண்மையாக சொல்கிற பாருங்கள். நல்ல விஷயத்த சொன்னால் நல்லா எடுத்துக்கலாம். அந்த தங்கமான மனசு தங்கமான உள்ளம் எங்கே தான் நல்லா இருக்கணும். அருமையான ஒரு இது, நல்ல கருத்து வாசகம்லாம் சூப்பராக சொல்லுவார். நல்ல நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லுவார். கால் பண்ணார். என்றைக்கா இருந்தாலும் அந்த ஈரோடு மகேஷ் எங்கே நல்லா இருக்கணும். அவர் அன்பா ஐயாவுக்கு நன்றி வணக்கம். அட்டகாசமாக பாருங்கள். செவர்லெட் குரூஸ் பாருங்கள், செம்மையான வண்டி சார். 2011 மாடல், 2 ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் இன்னைக்கு மார்க்கெட்டு 4000 ரூபாய், 5 ரூபாய், 6 ரூபாய் விற்றுக்குறாங்க.
என்ன 5000 ரூபாய் சொன்னார். சார் 5000 ரூபாய்லாம் போவோம் சார். என்ன AC, power steering, power window, central எல்லாமே இருக்குது. 5000 ரூபாய் கிடையாது, 4000 ரூபாய் கிடையாது, 4 ரூபாயும் கிடையாது, 3.75 கிடையாது, 3000 ரூபாய் கிடையாது. வெறும் 3,25,000 நான் தர்றேங்க. யாருன்னா குத்துட்டு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? 13 லட்ச ரூபா அந்த வண்டி 3.25 லட்சம் தரேன்றாரு. எங்கே எங்கே கொஸ்டின் பார்த்தீங்களா? அருமையான வண்டி, செம்மையாக இருக்கும், விட்டுறாதீங்க. டீசல் வண்டி, AC, power steering, power window, central ரெண்டு ஏர் பேக், செம்ம டமால் டமால் செம்ம நச்சுன்னு விட்டுறாதீங்க. 3.25 லட்சம் சொல்கிறாங்க. லோன் வாங்கினா 4 லட்சம் லோனே வாங்கலாம் அந்த வண்டிக்கு. 11 12 லிஸ்ட்டு. அடுத்த ஒரு வண்டி பாருங்க, அட்டகாசமான வண்டி சார். ரிட்ஸில் வந்து தங்கமான, அதாவது சின்ன சின்ன ஃபேமிலி பார்த்து சூப்பராக இருக்கும். 2010 11 ரிஸ்ட்டு, 25 அடி பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 83,000 kilometre ஓடிக்குது. 4 டயர் புது tyre, AC, power steering, power window, VDI, அட்டகாசமாக. இன்னைக்கு மார்க்கெட்டு வெளியெல்லாம் போய் பார்த்தோன்னா 3.25 ரூபா விற்றுக்கிறாங்க. இன்னும் சொன்னால் 3.25 ரூபா 3 ரூபா விற்றுக்கிறாங்க. என்ன 3 ரூபா சொன்னார். 3 ரூபாய் கிடையாது, 2.75 கிடையாது, 2000 ரூபாய் கிடையாது, 2.40 கிடையாது, 2,20,000 கிடையாது, 2.10 கிடையாது. வெறும் 2,05,000 நான் தர்றேங்க. கிட்ட வர்றீங்க, பணத்தை கல்ல காட்டுங்க, ரெண்டு உடைச்சு தர்றேங்க. எப்படியா ரெண்டு உடைப்பேன், வேலை கம்மியாக கூட்டுப்பேன். அடுத்து பாருங்க, செம்மையான வண்டி பாருங்க. 2010 வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல் தான் சார் இது. i10 செம்மையாக இருக்கா. AC, power steering, power window, central lock. இது வந்து பெட்ரோல் வண்டி. என்ன ஒன்று கம்பெனி டெமோ வண்டி. 2015 ரிஜிஸ்டர் இருக்குது. அப்போ 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. இன்றைக்கி 15 மாடல் கணக்காயிடுச்சு. இன்றைக்கி மார்க்கெட்டை பற்றி பாஞ்சில் பார்த்தா 3000 ரூபா 3.75 ரூபா விற்றுனுக்குது. புக்கில் பார்த்தோன்னா 2005 2030 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 ரூபா சொன்னார். 3 ரூபா கிடையாது, 2.75 கிடையாது, 2000 ரூபாய் கிடையாது, 2.25 கிடையாது. நான் தரப்படுறது 2,20,000 நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே பாருங்க, சூப்பரான வண்டி சார். இந்த வண்டி பார்த்தோன்னா 2,20,000 ரூபா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2,05,000 ரூபாய்க்கு தரேன். அந்த வண்டி பார்த்தா 3,20,000 சொல்கிற கிட்ட பணத்தை கல்லில் காட்டு சார். நான் சொல்கிறது ஒன்று செய்து ஒன்று கொடுத்தனா ஒரு 10 ரூபா கம்மி கொடுங்க சார். நான் சொல்கிற ரேட்டில் விட வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன் சார். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், கொஞ்சம் மேலே விஷயம் அடிக்கிறேன். இந்த பணத்துக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. பணம் இல்லைன்னா சொந்தக்காரங்க கூட யாரும் மதிக்கவே மாட்டாங்க யாருமே. இந்த பணத்தை வந்து எகதாலும் பேசுறது. ஒருத்தர் பணம் கொடுக்குறாரு, நீ என்ன பணம் கொடுக்குறது என்ன, இந்த பணத்துக்கு டேபிள் மேலே விசில் அடிக்கட்டுமா அப்படின்ற வார்த்தைலாம் எப்பவுமே யூஸ் பண்ணாதீங்க. பணத்தை வந்து கேவலமாக மதிக்காதீங்க. நல்ல ஒரு இதுவாக பட்டு எண்ணம் போல், அதாவது எண்ணங்கள் நல்ல எண்ணங்களை வச்சு நல்லாயிருப்போம். பணத்துக்கு மரியாதை கொடுக்குங்க, மரியாதை கொடுத்து வாழ கற்றுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும் சார், விட்றாதீங்க. அதே மாதிரி இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு.
எப்படியே இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. புதுசாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன், இந்த வீடியோ லைவாக வரும், விட்றாதீங்க. இந்த வண்டி பாரு, லாஸ்ட்டாக சொல்கிறதெல்லாம் கேட்டுங்க. 2011 மாடல், 2 ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 3,25,000 சவல ஸ்க்ரூ தரேன் குரூஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரிட்ஸு 2010 11 ரிஸ்ட்டு வண்டி நச்சுன்னு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 2,05,000 இந்த வண்டி தரேன். அடுத்து பாருங்கள், 2010 மாடல் 15 ரீஸ்டாருக்கு டெமோ வண்டி வெறும் 2,25,000 தரேன். உண்டா i10 நல்லாயிருக்கும். இது i10 பார்த்தீங்க, அது ரிட்ஸு பார்த்தீங்க, சவல ஸ்க்ரூ சூப்பராக இருக்கும். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க, வாங்க சார். வண்டி சூப்பராக வண்டி விட்றாதீங்க, அருமையான வண்டி.
நம்மள எத்தனை பேர் அசிங்கப்படுத்துனாங்க, எத்தனை பேர் இது பண்ணாங்க, யோசிச்சுக்கோங்க. பழி வாங்க வேண்டாம், யோசிச்சுக்கோங்க. உங்க சக்சஸ் தான் அவங்களுக்கு பழி வாங்குற மாதிரி. அவங்களுக்கு நீங்க நல்லதும் பண்ண வேணாம், கெட்டதும் பண்ண வேணாம். உங்களுக்கு நீங்க நல்லது பண்ணிக்கோங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க. அதுவே அவங்களுக்கு எப்படி சொல்றது?
வண்டி பாருங்கள், இதில் வந்து புதுசாக ஆண்ட்ராய்ட் செட்லாம் போட்டிருக்கேன். நல்லா இருக்கும் வண்டி, அருமையான வண்டி, சூப்பராக இருக்கும் சார். i10 கூட லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 20 வரும் மைலேஜ். இந்த வண்டி 20 வரும் சார். இந்த வண்டி லிட்டருக்கு 20 வரும், அதுவும் 20 வரும் மைலேஜ். சரியான வண்டி, விட்றாதீங்க. வண்டி சீட் கவர்லேருந்து சஸ்பென்ஸு 4 டயர்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே உள்ள பேனட் எல்லாம் தூக்கி காட்டுறேன் பாருங்கள். இது இன்ஜின் ஆடினே இருக்குது சார், இன்னும் கூட ஆறுதே சில ஸ்மூத்தாக பாருங்கள். பாருங்க இன்ஜின் இந்த பாருங்கள், ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்காது. சூப்பராக இன்ஜின்ல கிச்சு சின்ன இருக்குது இன்ஜின், சின்ன சவுண்டு கிடையாது.
அருமையாக
வண்டி ஓட்டு வந்து எப்படி இருக்குது வண்டியா? சூப்பராக பாரு இன்ஜின் அட்டகாசமாக இருக்கும் சார். இந்த மாதிரி வண்டியே தெளிவாக தும்போ சார், நல்லா இருக்கும். செட்டு கிட்டு எல்லாமே நல்லா சார்.
இந்த புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இதுமாரி கூட பேசவே கூடாது இந்த வார்த்தையே. இந்த சேஸ் நம்பர் காட்டுது. சேஸ் நம்பர் தெளிவாக இப்போ சேஸ் நம்பர்லாம். இப்போ டீசல் வண்டி தாங்க. சூப்பராக பா சார் வண்டி. அடா அடா அடா, இன்ஜின் அவ்வளோ அருமையாக சார் வண்டி. சூப்பராக பாரு இன்ஜின் சார். இதே வண்டி போனாக்கா இந்த பக்கம் சைடில் போனால் 5-6 ரூபா, 5.75 விற்கிறாங்க சார் வண்டி. 3.25 ரூபா ரேட்டே கிடையாது. சூப்பராக இருக்கும். சட்டன் டைப் வண்டி நல்லாயிருக்கும் வண்டி. பாருங்க, புதுசாக வீடியோ பக்கத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டா லைவாக வரும், விட்றாதீங்க சார். யாரை பற்றியே கவலைப்படாதீங்க சார். நம்மளை பழி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட பாருங்கள், எதுவுமே அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், எப்படி முன்னுக்கு போகணும், அதை மட்டும் நினச்சி பாருங்கள். அது மட்டும் நினச்சி பார்த்தோன்னா உங்கள் வாழ்க்கை என்ன குதிரை கடுவால மட்டும் ஓடினே இருக்கு சார். யாரை பற்றி எண்ணாதீங்க சொல்லுங்களா. நம்ம வாழ்க்கையை ஜெயிச்சு வந்து பார்த்துட்டாச்சு அவங்களே அதை பார்த்து மூஞ்சி லட்சம் பேர் அவங்களே இருக்கும். அது ஒன்றே போதும் சார், நல்லா இருப்போம் சார். யாரை பற்றி எண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன காரு வாங்கணும் என்ன இருக்குதா, விட்டாத அந்த காரை வாங்கணும், ஊடு வாங்கணும், ஊடு வாங்கணும் எண்ணெய் வை சார். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வா. துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு இது பாருங்க, அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க, வசந்தன் கிட்ட காட்டு. இது பாருங்க, சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்துட்டு ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட். பாருங்க இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம். பாருங்க ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.